ஐயோ என்னப்பா இது பயங்கரமான சண்டையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வியானா எவிக்ஷனுக்கு அப்புறம் நடக்கிற விஷயமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நடந்த விஷயமா அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு பூதாகரமான ஒரு சண்டை அப்படிங்கிறது இப்போ வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக வந்து இல்லைங்க. ஸோ நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம இங்கேயே கவர் பண்ணிடலாம், ஏன்னா வேறு வழியும் இல்லை. ஸோ சண்டே ஹாப்பனிங்ஸ் நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி ப்ரொமோ 4 ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது தான். சரி, இந்த ப்ரொமோவில் ஆதிரை, அரோரா மற்றும் FJ இந்த 3 பேர் லிங்க் பண்ணி தான் இந்த ப்ரொமோ வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த ப்ரொமோவில் என்னதான் வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ ஆதிரை இஷ்யூ இருக்குல்ல, அதாவது அவங்க வந்து எது வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு FJ கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரியான சில சீக்வன்ஸ் வந்து சொல்கிறாங்க. கரெக்டாக எது வேணாலும் சொல்லிக்கலாம், நான் பெரிய இவன், பெரிய அது, பெரிய இது அப்படின்ற மாதிரி அவ்வளோ தூரம் வந்து அந்த கோர்ட்டில் உட்காந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அந்த கோர்ட்டில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் வந்து என்னடா அது இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க, இவ்வளோ நேரம் எப்படி பேச முடியும் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு அவன் FJ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வக்கீலா விட்டுட்டு அவன் என்ன பண்ணிட்டான், கூப்பிட்டு வச்சு விக்ரம் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, சரி விடு இது நெகட்டிவாக வெளியே போயிடும், அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாடா நான் உன்னை பண்ணித்தரேன், நீ என்னை நம்பிட்டல, நீ இனிமேல் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து வாங்கி கொடுத்துட்டான். எப்படின்னா எஃப்ஜேக்கு சாதகமாக அவன் ஜெயிச்ச மாதிரி கணக்கு பண்ணிட்டாங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கேஸில் ஜெயிச்சது வந்து ஆதிரை தான், ஆதிரை தான் கண்டிப்பாக ஜெயிப்பா அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரியே ஆதிரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிச்சிட்டா. வெளியே மக்கள் மனசில் கேஸில் தோத்துட்டா, பட் ஆதிரை வந்து வெளியே வந்து ஜெயிச்சிட்டா அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. சரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஷ்யூ ப்ரொலாங் ஆகிட்டே இருந்திருக்கு. சரிங்களா? அது இன்னைக்கு எபிசோடில் பூதமாக வந்து வெடிச்சிருச்சு. ஏன்னா ஆதிரை வந்து அவ்வளோ தூரம் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணதை நம்ம அரோராவும் பார்த்தா அப்படின்றதுனால இந்த பக்கம் இந்த அரோரா வந்து இறங்கி கேம் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. சரியா? ஸோ எனக்கு அரோரா என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் புரியல அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவள் கேடு கெட்டவராக இருந்தா, பட் இப்போ ரொம்ப நல்ல ஒரு மாதிரி சீனா போடுறா அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து அந்த உண்மையான அரோரா யார், இதுக்கு முன்னாடி இருந்தவளா இப்போ இருக்கிற அரோராவா அப்படின்றது தான் எனக்கு வந்து ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ இந்த வீடியோவில் ப்ரொமோ 4 பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றி கண்டிப்பாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ப்ரொமோ ஃபார் you guys. ஆனால் ப்ரொமோ 3ல ஒரு லீடு வந்து அப்பயே கொடுத்துட்டாங்க, FJ வந்து ரோஸ் பண்ணி விட்டார். சரியா? இப்போது இதில் வியானா இருக்காளா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் வந்து சொல்கிறேன். இது எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? வியானா முன்னாடி நடந்திருக்குமா இல்லை வியானா போனப்புறம் நடந்திருக்குமா அந்த ஃபைட்டு? கண்டிப்பாக வியானா இருக்கிறப்ப தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் திவ்யா கணேஷ் வேற வந்து பேசியிருக்காங்க, நல்ல வேலை வரல, இருங்க வரேன்.
வியானா இல்லை, வியானா போய்விட்டால், வியானா போன பிறகுதான் இந்த பிரச்சனை வந்து பூதாகரம் ஆகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கு அமிர்தின் பார்வதி எல்லாருமே இருக்காங்க. ஸோ வியானா இல்லை. ஸோ ஆஃப்டர் வியானா எவிக்ஷன் தான் இது நடக்குது அப்படிங்கிறது. நீ தானே சண்டை போட்ட அப்படின்ற மாதிரி ஏதோ கத்துறா, ஏதோ நடந்திருக்கு. ஆதிரை எனக்கு வந்து 10 நிமிஷம் தெரியும், சொன்னா கெரியரே காலி அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்றான். கரெக்டு தானே FJ கேட்கறது? என்னன்னு சொல்லணுமா இல்லையா? சும்மா சொல்லிட்டே இருந்தானா என்ன தெரியும் அவளுக்கு, ஒரு வெங்காயம் தெரியாது அப்படின்றான். யோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாம்?
என்ன
இரு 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 அப்படின்றாங்க.
பிரச்சனை அரோரா?
என்ன பிரச்சனை அரோரா?
என்கிட்ட அவங்க என்ன பேசலாம் பேசக்கூடாது நீங்க
நீங்க யாரையா முடிவு பண்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
எப்படிங்க முடிவு பண்ணலாம்?
FJ கேட்குறாப்புல அரோரா சப்போர்ட்டிவா.
இவங்க சொல்லலைன்னா அது உங்களுக்கு பெரிய மைனஸா போயிருக்கும்.
இவங்க சொல்லலைன்னா பெரிய மைனஸாக போயிருக்கும் அப்படின்றாரு. கரெக்டு தானே? இப்போ அந்த இதை வந்து அவன் அக்செப்ட் பண்ணி அவ்வளோதான் சொல்லி சரி ஓகேம்மா எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அதுக்கு வந்து தப்பு பண்ணேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருந்தான்னா அது வந்து கண்டிப்பாக ப்ளஸ் ஆயிருக்கும் எஃப்ஜேக்கு. ஆனால் இப்போ இது கேட்காம போனதுனால மைனஸ் ஆயிடுச்சு. அதை தான் வந்து அரோரா வந்து அட்ரஸ் பண்ணிப்பா போல தெரியுது.
நல்லதே தெரியல உங்களுக்கு, அது புரிஞ்சுக்கோங்க.
நல்லதே தெரியல, புரிஞ்சுக்கோங்க.
அரோரா பேசுறது ஆதிரைக்காக மட்டுமில்ல, அது
அரோரா பேசுற ஆதரிக்காக மட்டும் இல்லை, இந்த அம்மா உலக உத்தம் இல்லை. எப்பா அந்த மூஞ்சி பாரு, பூனைக்குட்டி மூஞ்சி.
எஃப்ஜேக்காக தான் முக்கியமாது.
எஃப்ஜேக்காக பேசியிருக்கா. ஒரு அவளுக்காக பேச மாட்டா. சேதுபதி அவளுக்காக பேச மாட்டா, நீங்க என்ன? ஆனால் உண்மைதானே. இந்த FJ இஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஓப்பன் அப் பண்ணி வந்திருந்தாதான் இவன் என்ன அது சொல்றான்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து தான் வந்து இவன் இது பண்ணியிருக்கலாம். அந்த கான்வர்சேஷன் போயிட்டு அதுக்கடுத்து பண்ணிட்டான். இவன் என்ன நினச்சிட்டானா, அந்த கான்வர்சேஷன் போய் ரொம்ப பேடாக மாறி அவன் திருப்பி விட்டானா என்ன அந்த மாதிரி தான் இருந்தா. அதனால் FJ பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஜஸ்டிஃபிகேஷனு. ஆனால் வெளியே வந்து பார்க்குற மக்களுக்கு நீ எவ்வளோ போய் அயோக்கிய பையன் பொறுக்கின்னு தெரியும். ஸோ அதனால் அதை வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணல. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ப்ரொமோவில் நமக்கு வந்து தெரியுது. ஓகே, பட் அரோரா இதில் வந்து ஆதிரைக்கு சப்போர்ட்டாக நிற்கிறா தவிர எஃப்ஜேக்கு சப்போர்ட்டாக நிற்கல. அதுதான் வந்து இங்கே காமெடியே. விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி அரோராக்கு பக்கம் பேசல, ஆதிரை அவர் FJ பக்கம் பேசல. அவ அரோராக்கு இது ஆதிரைக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி நிற்கிறா, அவ்வளோதான். இப்போ இது வந்துச்சுன்னா இன்னும் எஃப்ஜேக்கு நல்ல பேர்லாம் இருந்திருக்காது. மேபி அவன் மன்னிப்பு கேட்கணுமே. அதுக்கடுத்து அந்த வாக்குவாதம் வேற மாதிரி போய் அவன் வந்து இல்லை இல்லை இந்த கேஸை முடியல அப்படின்னு சொல்லி கோட்டை கிட்ட கழட்டிட்டு போட்டு விக்ரம்லாம் வந்து டென்ஷன் ஆயிருந்தா என்ன பண்ணுவீங்க? விக்ரம் டென்ஷன் ஆக மாட்டான், பட் இருந்தாலும் சொல்கிறேன் சீரியஸ் ஆகி அந்த கேஸு. பட் இப்போ வந்து அவன் சட்டிலாக ஹேண்டில் பண்ணிட்டான்ல. உங்களுக்கு புரியுதா சொல்றது? மக்கள் வந்து இதை கவின் மாதிரி வச்சுக்கோங்களேன். கவின் அவ்வளோ தொல்லை பண்ணான், கடைசியாக வந்து இளைஞருக்கு நான் வழி விடுறேன், நான் பண்ணது தப்புன்னு கேட்டானா மன்னிச்சிட்டாங்க மக்கள். ஆனால் இந்த மூதேவி வந்து அந்த கேஸை தான் கேன்சல் பண்ணிச்சு தவிர அவன் மேல இருக்க தப்புக்கான மன்னிப்பு சும்மா ஒரு வார்த்தையில கேட்குறேன்னு சொல்லி கேட்டுருச்சு. அதனால மக்கள் வந்து இன்னும் காண்டா தான் இருக்காங்க FJ மேலே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுதான் சேதுபதி சொல்ல வர்றாரு. இது வந்து வெளியே வேற மாதிரி தெரியும்டா, இதை பேசியிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்டா, அதை சொன்னதான் அரோரா அப்படின்றான். ஏ அரோராவே ஒரு பெரிய உள்ள ஐட்டமாக சுற்றிட்டு இருக்காடா, எவனா தொட்டு தூக்கிட்டு இருக்கான், அதை கேட்க மாட்டீங்க நீங்கள் உட்காந்துக்கிட்டு. அரோரா என்ன பண்ணுறா, இந்த கேம் ஆடிட்டு இருக்காளா? இப்போ பார்வதி கமருதீன் வரமாட்டான்னு தெரிஞ்சிருச்சு. அதனால FJ ஆதிரைக்குள்ள உள்ள உட்காந்து அவ ஒரு கருத்தை ரெஜிஸ்டர் பண்ணி போன மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இப்படியே உட்காந்துருக்கா. இவளை பற்றி தெரியாதாங்க நமக்கு. இவெல்லாம் ஒரு கேமர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், கேமுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள், சரியா? அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த கோர்ட் டாஸ்கோட டிஸ்கஷன் மட்டும்தான். அதில் வந்து இந்த கானா வினோத்துக்கும் நம்ம பார்வதிக்கும் பயங்கரமான ரோஸ்ட். ஓகே, அதுக்கடுத்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா டிஸ்கஷன் வந்து இந்த கோர்ட் டாஸ்க் வந்து அப்படி லீட் ஆகி போகிறப்ப FJக்கு வந்து அந்த டாபிக் எடுத்து ஆதிரையோட பிரச்சனை, சரியா? கோர்ட்டுடைய அமைதி யாருக்கு எடுக்கிறாங்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேர், பார்வதி வந்து கானா வினோத். கோர்ட்டில் அந்த கேஸ் டிஸ்கஸ் பண்ண போடுறப்ப அதுக்கு அப்ரிசியேஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்டு யார் யார் நல்லா பண்ணாங்க விக்ரமுக்கு இதெல்லாம் அப்ரிசியேஷன் கொடுத்துட்டு அதுக்கடுத்து இங்கே வந்திருக்காப்புல. வந்துட்டு FJ வந்து பொறிச்சு போட்டிருக்காப்புல. FJ வந்து பார்த்தீங்கன்னா கதற கதறன்னு கதறியிருக்கான். ஏங்க ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, ஏ நீ என்ன கதறினாலும் கதறா, நான் வந்து விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அவர் இறங்கி சும்மா சூரசம்ஹாரம் ஆடி இருக்காப்புல. நீ வந்து எதுக்கு வந்து அந்த கேஸை வர மாட்டேற. அதுல இருந்து தான் வியானா எவிக்ட் ஆயிருக்கா. வியானா எவிக்ட் ஆகும் பொழுது ஃபீல் பண்ணி வந்து சொல்லியிருக்கான் சில விஷயம். அப்போ வந்து கொஞ்சம் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அப்போ தான் அரோரா வந்து இவன் சொல்லியாச்சும் விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆதிரை இஷ்யூ எடுத்துகிட்டு வந்தோடனே இப்போ இந்த ஃபண்டையை பார்த்தீங்கன்னா நாலாவது ப்ரோமோ இதோட முடிஞ்சிருச்சு எபிசோட், அவ்வளோதான். இதுக்கு அடுத்து எப்படி ட்ராவல் ஆக போகுது அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு நடக்க போகிற விஷயங்கள். ஸோ இதுக்கு மேலே நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளை டிஸ்கஸ் பண்ணுறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது, வெங்காயம் கிடையாது. ஸோ இதுதான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள், சரியா? அடுத்தடுத்து நம்ம என்னென்ன வீடியோ டிஸ்கஸ் பண்ணுறங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க சேனலை, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சரியா? மீண்டும் சந்திப்போம். ஸோ அரோராவுடைய கேம் பார்வதி அண்ட் கமருதீனை தாண்டி ஒரு வே அவங்க செட் பண்ணுறாங்க ஆதிரை கிட்ட. பார்ப்போம் இந்த ஆங்கிளில் அவங்க வந்து சக்ஸஸ் ஆகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? சரி, மீண்டும் சந்திப்போம். Thank you guys.